சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து 37வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஆறாறு தத்துவம் நீ அன்று என்று அறிந்தனையே, ஆறாறும் கண்டு அறிவன் ஆயினையே, மாறாமல் உன் அறிவில் ஆனந்தத்து ஓங்கினையே, ஓராமல் நின்னறிவை விட்டு அதுவாய் நில். இந்த 37வது பாடல் நம்ம சைவ சித்தாந்த சாத்திர நூல் 14 நூல்கள் இருக்கு இல்லையா, அதுல உண்மை நெறி விளக்கம் என்று சொல்லப்படுகின்ற நூலின் ஒரு பிழிவாக, ஒரு சாரமாக நமக்கு கொடுத்து அருள் செய்திருக்கின்றார் ஆசிரியர் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அதாவது உண்மை நெறி விளக்கம் என்று சொல்லப்படுவது ஆறே பாடல்கள் கொண்டது. உண்மை விளக்கம் வேறு, உண்மை நெறி விளக்கம் வேறு. அந்த தெளிவு நமக்கு இருக்கணும். ஏன்னா 14 சாத்திர நூல்கள் இருக்கு இல்லையா, அதுல உண்மை விளக்கம் என்று சொல்லப்படுவது அடிப்படை நூல், உண்மை நெறி விளக்கம் என்று சொல்லப்படுவது ஆராய்ச்சி நூல். நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி 14 நூல்களை மூன்றா தொகுப்பாங்க. அடிப்படை நூல், அதாவது ஆரம்பத்தில் படிக்க வேண்டியது, அதற்கப்புறம் ஆராய்ச்சி செய்து உணர வேண்டியது, அதற்கப்புறம் அனுபவ நூல் என்று மூன்றா தொகுப்பாங்க. இந்த உண்மை நெறி விளக்கம் என்று சொல்லப்படுவது ஆராய்ச்சி நோக்கில் பார்க்கக்கூடிய ஒரு நூல். அப்படிப்பட்ட நூல் ஆறே பாடல்கள் கொண்டது. அந்த 6 பாடல்களை 4 வரிகளில் ஒரு வெண்பாவாக அமைத்து நமக்கு ஆசிரியர் கொடுத்து அருள் செய்திருக்கின்றார். இதுல பாருங்க, 4 விஷயங்களாக இந்த பாடலை நாம் இப்போது பிரித்து பார்க்க போகின்றோம். முதல்ல ஆறாறு தத்துவம் நீ அன்று என்று அறிந்தனையே என்று சொல்லுகின்றார். அதாவது உண்மை நெறி விளக்கத்துல முதல் பாடல்ல பாத்தீங்கன்னா, மண் முதல் சிவமது ஈராம் வடிவு காண்பதுவே ரூபம், மண் முதல் சிவமது ஈராம் மலம் சடம் என்றல் காட்சி, மண் முதல் சிவமது ஈராம் வகை தனில் தான் நிலாது கண்ணுதல் அருளால் நீங்கள் சுத்தியாய் கருதும் அன்றே என்று நமக்கு தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த 3 விஷயங்களை ஒரே வரியில வைத்து நமக்கு ஆசிரியர் அருளி செய்திருக்கின்றார். அதாவது ஆறாறு தத்துவம். அது என்ன ஆறாறு தத்துவம் அப்படின்னா, மண் முதல் சிவம் வரைக்கும் உள்ள தத்துவங்கள் 36. அந்த 36 தத்துவங்கள் நீ அன்று, நீ இல்லை என்று நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா அப்படிங்கிற ஒரு குறிப்புல தான் முதல் வரி. இது சிவத்தின் அருளால், அதாவது நம்ம பெருமான், இதுல வந்து ரெண்டு இடத்துல சிவம்னு வருது, குழம்பிடக்கூடாது. ஏன்னா தத்துவங்கள்ல ஒன்று சிவ தத்துவம், ஆனா நாம வணங்கும் சிவபெருமான் என்று சொல்லப்படுவது இந்த தத்துவங்கள் அனைத்தையும் கடந்து நிற்பவன். அவனுடைய சொரூபம் என்பது வேறு நிலை. அதனால நம்ம அதையும் இதையும் குழப்பிக்க கூடாது. அதனால்தான் உண்மை விளக்கம் முதல்ல படிச்சுட்டு அப்புறம் இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு அது வந்து ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். ஏன்னா தத்துவங்கள்ல ஒன்றும் நமக்கு சிவம்னு வரும். இப்ப எப்படி மாயை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சுத்த மாயை அசுத்த மாயை அப்படின்லாம் நம்ம பிரிக்கிறோமோ அதே மாதிரி. ஆனா இந்த ஐந்து தத்துவங்கள் சிவ தத்துவங்கள் என்று சொல்லப்படுவது சுத்த மாயையிலிருந்து வருகின்றது, அது வேற விஷயம். அப்படின்னாலும் தத்துவங்கள்ல ஒன்று சிவம் என்ற ஒரு தத்துவம் இருக்கு. நாம அங்க அதை இங்க குறிப்பிடலை. ஆனா குறிப்பிடுகின்றது எது என்றால் பெருமான். அதை தான் இங்க வந்து பாருங்க, கண்ணுதல் அருளால் என்று நமக்கு உண்மை நெறி விளக்கத்தில் ஆசிரியர் அருளி செய்கின்றார். கண்ணுதல் பெருமான் என்று சொல்லியாச்சுன்னா நமக்கு சிவம், அதாவது பெருமான் சொரூபத்தில் இருக்கக்கூடிய பெருமான் என்று பொருள். அப்படிப்பட்டவன் யார்? அப்படிப்பட்டவனின் அருளினால் நாம யாரு, அதாவது இந்த 36 தத்துவங்கள் என்ன என்பதை புரிந்து கொண்டோம். இதற்குதான் நமக்கு இந்த முதல் வரியில சொல்றார், ஆறாறு தத்துவம் நீ அன்று என்று அறிந்தனையே, உனக்கு அது புரிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரி பாருங்க, ஆறாறும் கண்டறிவன் ஆயினையே. இந்த ஆறாறு தத்துவங்கள் 36 தத்துவங்களையும் கண்டு அறிபவன் நீ என்பதை புரிந்து கொண்டாய் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்று விடயங்களை இந்த இரண்டாவது வரியில் வைத்து நமக்கு ஆசிரியர் அருளி செய்கின்றார். அதாவது உண்மை நெறி விளக்கத்தில் இரண்டாவது பாடல் பார்த்தீங்கன்னா, பாயிருள் நீங்கி ஞானம்தனை காண்டல் ஆன்ம ரூபம், நீயும் நின் செயல் ஒன்று இன்றி நிற்றலே தரிசனம்தான், போய் இவன் தன்மை கெட்டு பொருளில் போய் அங்கு தோன்றாதாய் விடில் ஆன்ம சுத்தி அருள் நூலின் விதித்தவாறே என்ற ஒரு குறிப்பு நமக்கு சொல்லுகின்றார். அதாவது ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி என்று சொல்லப்படுகின்ற மூன்று குறிப்பு. அந்த ஆறாறு தத்துவங்கள் நான் இல்லை என்று தெரிந்த பிறகு அந்த ஆறாறு தத்துவங்கள் என்ன என்பதை கண்டு கேட்டு அறிந்து, அதாவது இங்க கண்டு அறிவன் அப்படின்னா பார்த்து அறிவது மட்டும் கிடையாது. இங்க அந்த கண்டு என்று சொல்லப்படுவது ஐந்து கருவி கரணங்களால் நாம் உணருவது. ஏன்னா சில பூதங்கள் அல்லது சில கருவிகள் பார்த்தீங்கன்னா, அதாவது சில தத்துவங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணினால் பார்க்க முடியும், சிலது வந்து தோலினால் உணர முடியும். இப்ப காற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா தோலினால் உணர முடியும், சிலது வந்து காதினால் கேட்க முடியும், சிலது வந்து பார்த்தீங்கன்னா மூக்கினால் தான் நுகர முடியும். அப்ப இந்த பஞ்ச நமக்கு வந்து கருவிகரணங்கள் மூலமாக உணருவதை நாம வந்து கண்டு கொள்ளுவது என்று சொல்லும் வழக்கம் நமக்கு உண்டு. அதாவது நமக்கு அளவையில பாத்தீங்கன்னா காட்சி அளவைன்னு ஒண்ணு இருக்கு. காட்சி அளவைனா என்ன, கண்ணால பாக்குறது மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. இந்த 5 கருவி கரணங்களால் நாம் உணருவது அனைத்துமே வந்து காட்சி அளவையில வரும். அந்த குறிப்பை தான் நாம இங்க நினைவுக்கு கொண்டு வரணும். அதான், ஏன்னா கண்டு அறிவன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கண்களால பார்ப்பது மட்டும் கிடையாது, மூக்கினால் நுகர்ந்து உணர்வதும் அதேதான், காதினால் கேட்டு உணர்வதும் அதேதான், நாக்கினால் ருசித்து உண்ணுவதும் உணர்வதும் அதேதான், தோலினால் ஸ்பரிசத்தினால் உணர்வதும் அதேதான். ஆக ஆறாறு தத்துவம் கண்டு அறிவன் ஆயினையே. அப்ப நீ என்ன பண்ணிட்ட, ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலைப்பாட்டையும் கடந்து விட்டாய் அல்லவா அப்படின்னு இரண்டாவது வரியில் நமக்கு ஆசிரியர் அருளி செய்கின்றார். மூன்றாவது பாடல் பாருங்க, மூன்றாவது வரி பாருங்க. மாறாமல் உன் அறிவில் ஆனந்தத்து ஓங்கினையே. ஆனந்தம் என்று சொல்லப்படுகின்றதில் அழுந்தி நிற்கின்றாயே, ஓங்கி நிற்கின்றாய அல்லவா அப்படின்னு. எப்போது இது நடக்கும் அப்படின்னா தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, இது எல்லாம் நிகழ்ந்த பிறகு சிவரூபம், சிவதரிசனம், சிவயோகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்றும் நிகழும் போதுதான் உன் அறிவில் ஆனந்தத்தில் ஓங்க முடியும். அதாவது அறிவில் ஆனந்தவயமாக இருக்கின்றவன் சிவயோகத்தில் நாம் உணர முடியும். ஆக உண்மை நெறி விளக்கத்தில் நமக்கு 3, 4, 5வது பாடலின் சாரமாக நமக்கு இந்த மூன்றாவது வரியை சொல்லி அருள் செய்கின்றார் ஆசிரியர். மாறாமல் உன் அறிவில் ஆனந்தத்து ஓங்கினையே. ஆனந்தம் என்று சொல்லப்படுவது எது என்பதை உணர்ந்தாய் அல்லவா? அதாவது இந்த கருவிகரணங்களால் கிடைப்பது ஆனந்தம் இல்லை, என்னை போல இருக்கின்ற மனிதர்களால் கிடைப்பது எனக்கு ஆனந்தம் இல்லை என்பதை உணர்ந்து சிவயோகமே எனக்கு ஆனந்தம் என்பதை ஒரு உயிர் உணர ஆரம்பிக்கின்ற நிலை. ஆக இந்த தசகாரியங்கள் என்று சொல்லப்படுவதில் 9 நிலை கடந்து 9 நிலையையும் அப்படியே மெதுவாக ஒரு உயிர் கடந்து வருகின்றது. கடந்து வந்தால் அடுத்தது பாருங்க, ஓராமல் நின் அறிவை விட்டு அதுவாய் நில். மாறாமல், அதாவது இதுல இருந்து அப்படி இப்படியும் ஒரு இந்த வேவரிங் மைண்டுன்னு சொல்லுவோம்ல, ஆசிலேஷன் மைண்டு, பெண்டுலம் மாதிரி அங்கேயும் இங்கேயும் வர்றது, அப்படியெல்லாம் இல்லாமல் நின் அறிவை விட்டு, அதாவது இந்த பாச ஞானம் என்றும் பசு ஞானம் என்றும் சொல்லும் வழக்கம் உள்ளது. பாச ஞானம்னா இன்னைக்கு நம்ம சுத்தி இருக்கிற பொருளினால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அறிவை பாச ஞானம் என்று சொல்லுவது. அதே நேரம் பசு ஞானம் என்றால் இந்த உயிருக்கே தோன்றுகின்றது. அதாவது உயிருக்கு தானா தோன்றாது, கேட்பதோ பார்ப்பதோ படிப்பதோ அல்லது மற்றவர்களுடைய அனுபவத்தை உணருவதோ இப்படிதான் நமக்கு அறிவு வரும். ஆக பசுகரணங்களாலும் பாசகரணங்களாலும் அறிய முடியாதவன் நம்ம சிவபெருமான். அதை தாண்டி நின் அறிவை விட்டு, அதாவது இந்த பசு அறிவும் பாச அறிவையும் விட்டு அதுவாய் நில். அதுவாய் நில் என்று சொல்லப்படுவது பதி அறிவாக நிற்க வேண்டும், பதியின் ஞானமாக நிற்க வேண்டும். அது எப்போது நிகழும் என்றால் திருவருள் துணையோடு நிற்கும் என்ற குறிப்பை சொல்லி அதுவே சிவபோகம். சிவபோகத்துக்கு ஒரு உயிர் போயிருச்சு அப்படின்னா நான் சிவபோகத்தில் இருக்கின்றேன் அப்படிங்கிறது கூட தெரியாத அளவில் நிற்கும். எப்படி என்றால் இதற்கு சைவ சித்தாந்தத்துல அழகான ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு குழந்தை கையில வந்து ஒரு பொம்மை வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பொம்மை வந்து தூங்குன உடனே அப்படியே கையை விட்டு நழுவும். ஆனா நான் விடுறேன் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியவே தெரியாது. அப்படியே அந்த கருவி கரணங்கள் ஒன்று ஒன்றாக விடுகின்றது. விட்டதுக்கு அப்புறம் அப்படியே தூக்கம் நமக்கு வந்து வந்துடுது. இந்த நேரத்துல நான் தூங்குனேன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? எப்ப தூங்குனேன்னு தெரிலங்க, இப்போ 12:30 வரைக்கும் அப்படியே உருண்டுட்டு பரண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் நாம சொல்ல முடியுமே ஒழிய எந்த நேரத்தில் எந்த நொடிப்பொழுதில் நாம் தூங்குகின்றோம் என்பது நமக்கு தெரியாது. அப்படித்தான் இருப்போம் நாம இந்த சிவபோகம் என்று சொல்லப்படுவதில். நான் தூங்குகின்றேன் என்பதை தெரியாமல் ஒரு உயிர் எப்படி அதில் அழுந்தி இருக்கின்றதோ அதுபோல உலகியல்லையே நமக்கு தூக்கத்துல இருக்கும் போதே நமக்கு அது தெரியலையே. யோசிச்சு பாருங்க, சிவபெருமானுடைய திருவடி இன்பம் என்று சொல்லப்படுவது அந்த லேசில நாம உணர முடியுமா? உணர்ந்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது கண்டிப்பா பசுஞானமாவது அல்லது பாசஞானமாவதா மட்டும்தான் இருக்க முடியும். பதிஞானம் என்று சொன்னா இதையெல்லாம் தாண்டின ஒரு நிலை என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அற்புதமான ஒரு பாடலை இன்று நமக்கு அருளி செய்திருக்கின்றார் ஆசிரியர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.